அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மாணிக்கவாசகர் காட்டும் அருள்நெறியை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருவள்ளுவ பெருந்தகை அருளியுள்ள அன்பின் வழியது உயிர்நிலை அப்திலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு என்ற குறளில் உயிர்நிலை என்ற பதம் ஆழ்ந்த பொருள் கொண்டது. உயிரின் ஆரம்பம், பயணம், முடிவு ஆகிய மூன்று நிலைகளுக்கும் முதன்மையான அடிப்படையே அன்புதான். இந்த உண்மை உயிருள்ள சீவராசிகளுக்கு மட்டுமல்ல, சடப்பொருள்களுக்கும் பொருந்துவதாகும். இது எவ்வாறெனில், இந்த பேரண்டம் இயங்குவதற்கு அடிப்படையாக இருப்பது ஒரு கவர்ச்சி சக்தியாகும் என்பது அறிவியல் உண்மை. நாம் எல்லோரும் அறியும் புவியீர்ப்பு சக்தி மட்டுமின்றி அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒன்றை ஒன்று கவர்ந்து இழுக்கின்றது. இந்த கவர்ச்சி சக்தி தான் பல்வேறு கிரகங்களையும் விண்மீன்களையும் பால் வழிகளையும் அதன் அதன் இடத்தில் தத்தம் கடமைகளை ஜதி தவறாமல் செய்ய வைக்கின்றது. இந்த கவர்ச்சி சக்தியை ஒழுங்கு தவறாமல் இருக்க வைக்கும் இன்னொரு மாபெரும் சக்தி அவற்றை இயக்கி அண்டத்தை காக்கிறது என்பது அறிவியல் மூலம் அறிந்த உண்மை. இந்த மாபெரும் சக்தியையே நாம் இறைவன் என்று அறிகிறோம். நம் இருப்பிடமாகிய பூமியின் கவர்ச்சி சக்தியை புவியீர்ப்பு சக்தி என்று அறிகிறோம். இந்த ஈர்ப்பு சக்தி பூமியில் உள்ள அனைத்து பொருள்களையும் கவர்ந்து இழுத்து தன்னுடன் சேர்த்துக் கொள்கிறது. பூமியின் மேல் உள்ள பல உயிரினங்களில் கவர்ச்சி சக்தி எவ்வாறு ஜீவராசிகளை பரவசப்படுத்தி அன்பினால் இணைக்கின்றன என்பதை பார்ப்போம். ஆம், உயிர்களுக்கு இடையே ஒன்றுக்கொன்று கவர்ந்து இழுக்கும் இந்த காந்த சக்தியே அன்பு எனப்படுவது. அன்பும் இறைவன் மேல் கொண்ட பக்தியும் படைப்பு தொழிலே அன்பு மூலமாகவும் இன்பமான விளையாட்டாகவும் நடக்கின்றது என்பர் சான்றோர். ஆண் பெண் கவர்ச்சிக்கு பின் ஓர் அன்பு பிரவாகம் இருப்பதை நாம் அறியலாம். இந்த அன்பு பிரவாகமே படைப்புக்கு வழிவகுக்கின்றது. வாழ்நாள் முழுவதும் அன்பின் வழி செல்லும் உயிர்கள் பேரின்ப நிலை எய்தி நற்கதி அடைகின்றன. உயிர்கள் பல்வேறு பொருள்கள் மற்ற உயிர்களிடத்தில் அன்பு வைத்தாலும் இறைவன் மேல் கொண்ட அன்பு தனித்திறம் வாய்ந்தது.
இறைவனின் பிரம்மாண்ட சக்தியின் கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு அவன் மேல் காட்டும் அன்பே பக்தியாகும். குரு அருள். இந்த பக் இந்த பக்தி நிலை அனைவருக்கும் கிட்டுவதில்லை. அவன் அருளால் அவன்தாள் வணங்கி என்ற மாணிக்க வாசகரின் வாக்கிற்கு இணங்க அந்த மாபெரும் சக்தியை உணர்ந்து அதன் ஈர்ப்பு சக்திக்குள் வருபவர் அதன் சிறப்பை உணர முடியும். அவர்களே குரு என்ற உயர்நிலையை அடைந்து தாம் கண்ட பக்தி மார்க்கத்தை மற்றவர்களுக்கும் உணர்த்துகிறார்கள். அத்தகைய குருமார்களில் சைவ குரவர் நால்வர் தனிப்பெரும் சிறப்பு பெற்றவர்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற முறையில் தாம் அடைந்த இறை அனுபவத்தை மற்றவர்களும் பெற வேண்டி தேனினும் இனிய பாடல்களை தமிழ் கூறு நல்லுலகத்துக்கு அருளி சென்றுள்ளார். அவர்களுள் இறைவனே தம் கைப்பட எழுதி கொண்ட சிறப்பு பெற்ற பக்தி பணுவலான மாணிக்கவாசகர் அருளிய திருவாசக பாடல்கள் சிலவற்றை குறிப்பிடலாம். அன்பே சிவம். திருவாசகத்தின் பொருள் அன்பே வடிவான சிவம். திருவாசக பாடல்கள் அன்புணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடும் கவிதை அருள் வெள்ளம். அதை பாடியவர் அன்பே வடிவான அருளாளர் மாணிக்கவாசகர். அன்பை பற்றி அவர் எடுத்து கூறும் சில சுற்றோடல்கள் பின்வருமாறு. அன்பெனும் ஆறு கரையது புரள நின்றன் வார் கழற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய். வேண்டும் நின் கழற்கு அன்பு இல்லை நின் கழற்கு அன்பது என் கனே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பு இலை கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை மெய்கலந்த அன்பர் அன்பு எனக்கு ஆக வேண்டுமே. இவ்வாறு எண்ணிறந்த பல இடங்களில் அன்பை எடுத்தாண்டு அன்பு நெறியே பக்தி நெறி, அதுவே முக்திக்கு வித்து எனும் தத்துவத்தை எடுத்துரைக்கிறார். அன்பினில் விளைந்த ஆரமுதே என்ற வரிகள் மூலம் இறைவனை அன்பினில் உண்டாகிய அரிய அமுதம் என்று பாடுகிறார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால என்று தொடங்கும் பாடலின் மூலம் தாயினும் சிறந்த அன்பை கொண்டவன், அன்பே வடிவானவன் சிவபெருமான் என்பதை நமக்கு உணர்த்துகிறார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.